வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 28/6/2025 விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகுகாலம் 9 மணி முதல் 10:30 வரை, குளிகை 6 மணி முதல் 7:30 வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 5:56, கரணம் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று பிற்பகல் 1:18 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை 10:03 வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் இன்று அதிகாலை 5:55 வரை மரண யோகம், பின்பு காலை 10:03 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 10:03 வரை மூலம், பின்பு பூராடம். மேஷராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் மூலம் அலைச்சல்கள் அதிகமாகும். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் அமைதியான நிலை ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி அலைச்சல்கள் கூடும். பரணி நெருக்கடிகள் நீங்கும். கிருத்திகை ஆர்வம் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, எதையும் யோசித்து செயல்படுத்துவீர்கள். மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். லாபமான நிலை உருவாகும். அலைச்சல்கள் அதிகமாகும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கையும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை தன்னம்பிக்கை ஏற்படும். ரோஹிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். மிதுனராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். லாபமான நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் அதிகமாகும். வியாபாரத்தில் பொருள் வரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். திருவாதிரை நினைத்தது நிறைவேறும். புனர்பூசம் கடமைகள் கூடும். கடகராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அனுபவங்கள் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புனர்பூசம் நினைத்தது நிறைவேறும். பூசம் அனுபவங்கள் அதிகமாகும். ஆயில்யம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள்.
சிம்மராசி நேயர்களே, அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். முன்னேற்றம் கூடும். வேலை தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நட்பு வட்டாரம் விரிவடையும். வாழ்க்கை துணையின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஆதரவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மகம் அனுபவங்கள் கூடும். பூரம் நல்ல முடிவுகள் உருவாகும். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். கன்னிராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். அணுகுமுறையால் வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் நினைத்தது நிறைவேறும். எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் ஆசைகள் நிறைவேறும். ஹஸ்தம் கௌரவங்கள் கூடும். சித்திரை நினைத்தது நிறைவேறும். துலாம் ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருந்து வந்த கடமைகள் விலகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். ஆர்வமான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை செலவுகள் கூடும். சுவாதி நினைத்தது நிறைவேறும். சாகம் மகிழ்ச்சியான நாள். விருச்சிகராசி நேயர்களே, பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சேமிப்புகளின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். வேகமாக செயல்படுவீர்கள். மாற்றங்கள் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். விசாகம் நிதானம் தேவை. அனுஷம் ஆர்வம் உண்டாகும். கேட்டை வளர்ச்சிகள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. பணியில் திறமைகள் அதிகமாகும். கௌரவங்கள் கிடைக்கும். வீட்டு விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதையும் குறைத்துக் கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் சோர்வுகள் ஏற்படும். பூராடம் நிதானம் தேவை. உத்திராடம் கௌரவங்கள் கூடும். மகர ராசி நேயர்களே, வியாபாரத்தில் ஆதரவுகள் கூடும். நன்மையான நிலை ஏற்படும். பணியில் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும்.
கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் நட்புகள் கிடைக்கும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்ராடம் ஆதரவுகள் கூடும். திருவோணம் நினைத்தது நிறைவேறும். அவிட்டம் நட்புகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, உத்தியோகத்தில் அலைச்சல்கள் கூடும். பண பரிவர்த்தனைகளில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டி பொறாமைகள் விலகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். ஆதாயங்கள் அதிகமாகும். உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். மாற்றமான நிலை உருவாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். ஆர்வம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் அலைச்சல்கள் கூடும். சதயம் நினைத்தது நிறைவேறும். பூரட்டாதி உதவிகள் கிடைக்கும். மீனராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். வீட்டில் ஆதரவான நிலை ஏற்படும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சாதகமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் கவனமாக செயல்படவும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மேன்மைகளும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். பூரட்டாதி ஆதரவுகள் கூடும். உத்திரட்டாதி நெருக்கம் ஏற்படும். ரேவதி ஆர்வமான நிலை உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.